அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு முக்கியமான பதிவை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். அண்மையில் இணையத்தில் வெளியான ஒரு காணொளி ஒன்று காண்போரை மெய்சிலிர்க்க வைத்து விட்டது. காரணம், பாலஸ்தீனத்தில் இருக்கும் ஒரு சிறுவன் ஒருவன் தனது தந்தைக்கு உதவியாகவும் ஆடைகளை தைத்துக் கொடுப்பதில் மிக ஆர்வமாகவும் இருந்து கொண்டிருக்கின்றான். அதே நேரத்தில் அல் குர்ஆனை எப்படியாவது மனனம் செய்ய வேண்டும், அதனை மிக அழகிய முறையில் குறுகிய காலத்தில் அதனை மனனமிட்டு ஒரு சாதனையை படைக்க வேண்டும் என்கின்ற பல்வேறு கனவுகளுடன் அந்த சிறுவன் தனது தந்தையுடன் சேர்ந்து அங்கு வேலை பார்த்து கொண்டிருக்கின்றான். அப்பொழுது கிடைக்கக்கூடிய நேரங்களில் அல் குர்ஆனை அதிகம் அதிகம் ஓதக்கூடியவனாகவும் அல் குர்ஆனை மிக அழகான முறையிலும் அழகிய குரல் துணியிலும் அங்கு இருந்து ஓதிக்கொண்டு இருக்க தந்தையும் அதை செவிமடுத்து கொண்டு தந்தையும் ஒரு ஹாஃபிஸாக இருக்கின்றார். இந்த நிலையில் மகன் ஓதுகின்ற பொழுது அவருக்கு ஏற்படுகின்ற சில தவறுகளை சுட்டிக்காட்டக்கூடியவராக அந்த தந்தை இருந்து கொண்டிருக்கின்றார். அன்பான சகோதரர்களே, ஒரு அழகிய குடும்பம் என்பதற்கு இந்த காணொளி மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டாகும். பொதுவாக குழந்தைகளை நல்வழிப்படுத்தக்கூடிய விடயத்தில் ஒவ்வொரு பெற்றோரும் அதிக கரிசனை செலுத்துவது காலத்தின் கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. இன்று சிறு வயதிலே அதிகமான குழந்தைகள் தொழுவதற்கு அதிக ஆர்வத்தை காட்டுகின்றார்கள். ஆனால் அந்த ஆர்வத்தை எவரும் அருமையாக மதிப்பது கிடையாது. ஆகவேதான் நாங்கள் பிள்ளைகளின் ஆர்வங்களுக்கு உறுதுணையாக இருந்து அவர்களுக்கு பக்கபலமாக இருந்து அவர்களை நல்ல வழிகளை நோக்கி நகர்த்தி செல்வது ஒவ்வொரு பெற்றோரின் கடமை என்பதை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும்.